ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியோட இன்னைக்கான இரவு நேர ஓட்டிங் முடிவு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே தலைகீழாக மாறி இருக்குது. குறிப்பாக விக்ரமோட ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நினைச்சு கூட பார்க்காத ஆள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பிளேஸ்ல வந்து இருக்கிறாங்க. ஸோ யார் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கான ஓட்டிங் முடிவில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க யாருக்கு ஓட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இன்னைக்கான இரவு நேர முடிவுப்படி 10வது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க 26,952 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 9வது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க 27,101 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 8வது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க 27,607 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 7வது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 29,012 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 6வது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 33,662 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 5வது இடத்துல திவாகர் இருக்கிறாங்க. இவங்க 38,853 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 4வது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க 71,061 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 3வது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க 71,330 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 2வது இடத்துல திவ்யா இருக்கிறாங்க. இவங்க 80,022 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து முதல் இடத்துல சாண்ட்ரா இருக்காங்க. இவங்க 82,687 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ சாண்ட்ரா மற்றும் திவ்யா இந்த இரண்டு பேருக்குமே ஓட்டிங் டிஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்து இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால முதல் 4 இடத்துல இருக்கிற போட்டியாளர்களின் ஆர்டர் மாற நேர சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கான இரவு நேர ஓட்டிங் முடிவு தான். ஸோ அடுத்தடுத்து இந்த ஓட்டிங் முடிவில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.